வணக்கம் கண்ணு, இது திருச்சி மண்ணுங்க. நம்ம பதிவை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள், மிகவும் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குங்க. வாங்க, இன்றைய வகுப்பு இயல் 2 கவிதை பேழையில் காணி நிலம் அப்படின்னு பாரதியார் பாடல் ஒன்று பார்க்கலாங்க. முதல்ல பாடல் பார்த்துட்டு வந்துடலாம். அதற்கப்புறமா பாடலினுடைய பொருளை நான் விளக்கி சொல்கிறேங்க. இப்போ பாடலுக்கு போகலாமா? வாங்க. காணி நிலம் வேண்டும் பராசக்தி, காணி நிலம் வேண்டும், காணி நிலம் வேண்டும் பராசக்தி, காணி நிலம் வேண்டும். அங்கு தூணில் அழகியதாய் நன்மாடங்கள் துய்ய நிறத்தினதாய், அங்கு தூணில் அழகியதாய் நன்மாடங்கள் துய்ய நிறத்தினதாய். அந்த காணி நிலத்திடையே ஓர் மாளிகை கட்டி தர வேண்டும், அந்த காணி நிலத்திடையே ஓர் மாளிகை கட்டி தர வேண்டும். அங்கு கேணி அருகினிலே, அங்கு கேணி அருகினிலே தென்னை மரம் கேற்றும் இளநீரும் 10 12 தென்னை மரம் பக்கத்திலே வேணும், 10 12 தென்னை மரம் பக்கத்திலே வேணும். நல்ல முத்துச்சூடர் போலே நிலா ஒளி முன்பு வர வேணும், நல்ல முத்துச்சுடர் போலே நிலா ஒளி முன்பு வர வேணும். அங்கு கத்தும் குயிலோசை சற்றே வந்து காதில் பட வேணும், அங்கு கத்தும் குயிலோசை சற்றே வந்து காதில் பட வேணும். என்றன் சித்தம் மகிழ்ந்திடவே, என்றன் சித்தம் மகிழ்ந்திடவே நன்றாயிலம் தென்றல் வர வேணும், எந்தன் சித்தம் மகிழ்ந்திடவே நன்றாயிலம் தென்றல் வர வேணும். பாரதியார் பாடலுங்க எப்படி பாடியிருக்கிறாருன்னு பாருங்க. பாடல் பிடிச்சிச்சா உங்களுக்கு? வாங்க இப்போ பாடலினுடைய விளக்கம் பார்த்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பாடலில் காணி நிலம் அதிலேருந்து ஸ்டார் கொடுத்துருக்காங்க பாருங்களேன். 10 12 தென்னை மரம் பக்கத்திலே வேணும். அது வரைக்கும் நீங்கள் மனப்பாடம் பண்ணணும் குட்டீஸ், அதை பார்த்துக்கோங்க. இப்போ வாங்க பாடலுக்குள்ளே போகலாம். இப்போ இந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா அடுக்குமாடி ஃப்ளாட்டில் தான் நிறைய பேர் வாழ்ந்து இருக்கிறாங்க, வாழ்ந்துட்டு வர்றாங்க இல்லைங்களா? நீங்கள் எல்லாருமே பார்த்துருப்பீங்க. இயற்கை தரும் இன்பத்தை எப்படி அனுபவிக்கிறதுன்னு தெரியாமல் அவங்கெல்லாம் என்ன பண்ணுறாங்க, ஃப்ளாட்டாக குருவி கூடு மாதிரி குட்டி குட்டியாக ஃப்ளாட்டில் என்ன பண்ணுறாங்க, அடுக்குமாடி குடியிருப்புகளில் வாழ்ந்து கொண்டிருக்கிறவங்க இயற்கை தரும் இன்பத்தை எண்ணி ஏங்குகிறார்கள் அப்படின்னு சொல்கிறாரு. ஒரு வீடுனா எப்படி இருக்கணும்?
ஒரு வீடுனா எப்படி இருக்கணும்? தெருவாசல் இருக்கணும், கொல்லை வாசல் இருக்கணும், வீட்டை சுற்றி நிறைய மரங்கள் இருக்கணும், கிணறுகள் இருக்கணும், நல்ல தண்ணி இருக்கணும், நல்ல காற்றோட்டமான வசதி இருக்கணும், ஜன்னல் இருக்கணும், திண்ணை இருக்கணும். இந்த மாதிரிலாம் பல வசதிகள் பழைய காலத்தில் இருந்துச்சு. இப்போ அதெல்லாம் எதுவுமே இல்லை. சரிங்களா? ஒரு வீடு என்பது எப்படி இருக்க வேண்டும் என்று பாரதியார் என்ன பண்ணுறாரு? கற்பனை செய்து இந்த பாடலை பாடியிருக்கிறாரு. சரிங்களா? இந்த பாடலில் பாருங்க, காணி நிலம் வேண்டும் பராசக்தி, காணி நிலம் வேண்டும், எனக்கு ஒரு சின்ன இடம் வேண்டும். காணினா ஒரு நிலம், சரிங்களா? குட்டியாக ஒரு நிலம் வேண்டும். அங்கு தூணில் அழகியதாய் நன்மாடங்கள் துய்ய நிறத்தினதாய், அந்த காணி நிலத்திடையே ஓர் மாளிகை கட்டி தர வேண்டும். எனக்கு ஒரு குட்டியாக ஒரு சின்ன இடம் வேணும். அந்த இடத்துல மாளிகை போன்ற ஒரு வீடு எனக்கு வேண்டும். மாளிகை போன்ற ஒரு வீடு எனக்கு வேணும். அங்கு என்ன பண்ணணும்? அந்த மாளிகை போன்ற வீட்டினில் என்ன வேணும் அப்படின்னா கிணறு வேண்டும், கேணி வேணுமா. அந்த கிணறுக்கு பக்கத்திலேயே தென்னை மரம் இருக்கணும். அந்த தென்னை மரத்தில் கீற்றும் இளநீரும் இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் 10-12 தென்னை மரம் பக்கத்தில் இருக்கணுமா. ஒரு தென்னை மரம்லாம் பத்தாதான் அவருக்கு, 10-12 தென்னை மரம் இருக்கணும். எங்கே இருக்கணும்? அந்த கிணற்றுக்கு அருகினிலேயே இருக்கணும்னு சொல்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் அந்த தென்னை மரத்தில் என்ன வேணுமா? கீற்றும் இருக்கணும், இளநீரும் இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் நல்ல முத்துச்சுடர் போல நிலா ஒளி முன்பு வர வேண்டும். நல்ல நிலா ஒளி, நல்ல வெளிச்சம் எனக்கு அந்த வீட்டிற்குள், அந்த மாளிகைக்குள் வர வேண்டும். அங்கு கத்தும் குயிலோசை, குயிலுடைய சத்தம் எப்பொழுதும் என் காதுகளில் ஒலித்து கொண்டே இருக்கணும். என் காதில் என்ன கேட்டுக்கிட்டே இருக்கணும்? குயிலோசை சத்தம் என் காதில் இருந்துக்கிட்டே இருக்கணும். அப்படிலாம் இருக்கிறப்ப தான் என்னுடைய உள்ளம் மகிழ்ந்திடவே, சித்தம்னா உள்ளம், உள்ளம் மகிழ்ந்து நான் என்ன பண்ணணும்? நன்றாய் இளம் தென்றல் வர வேண்டும். அப்படி நான் என்னுடைய இயற்கையான அந்த ரசிப்புகளை நான் ரசித்து கொண்டிருக்கும் பொழுது, என்னுடைய அழகான மாளிகை வீட்டிலே நான் நிலா ஒளியை ரசித்து கொண்டிருக்கும் பொழுதும், அந்த பாடல் குயிலோசை சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கும் பொழுதும், நல்ல காற்று என்ன பண்ணணுமா? என் உள்ளத்தை அப்படியே வருடிவிட்டு செல்ல வேண்டும் அப்படின்னு சொல்லி பாரதியார் சொல்கிறாருங்க. சரிங்களா? ஒரு வீடுனா எப்படி இருக்கணும்? இப்படி தான் இருக்கணும். இப்போ நம்ம இருக்கோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரிலாம் இருக்கவே கூடாது. வீட்டுக்குள்ளேயே ஒரு டாய்லெட் கண்டிப்பாக இருக்கவே கூடாது. சரிங்களா? வீட்டுக்கு வெளியில தான் கழிவறையெல்லாம் வச்சுருந்தாங்க. இப்போ எல்லாருமே வீட்டுக்குள்ளே வச்சுருக்குறோம், ரூம்குள்ளே வச்சுருக்குறோம். அப்போல்லாம் என்ன பண்ணக்கூடாது, இருக்கவே கூடாதுங்க. இப்போ உள்ள காலகட்டத்துக்கு நம்ம இப்படி தான் இருந்தாகணும், வேறு வழி இல்லை. சரிங்களா? இப்போ வாங்க, காணி நிலத்துடைய அந்த மனப்பாட பாடல் காணி நிலத்திலேருந்து எது வரைக்கும் சொல்லியிருக்கேன்? பக்கத்திலே தென்னை மரம் பக்கத்திலே வேணும், அது வரைக்கும் நீங்கள் மனப்பாடம் பண்ணிக்கணும் பசங்களா, மறந்துடாதீங்க. இப்போ வாங்க, சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுத போகலாமா? கிணறு என்பதை குறிக்கும் சொல் கேணிங்க. சித்தம்னா உள்ளம்ங்க. சித்தம் என்பதன் பொருள் உள்ளம். மாடங்கள் என்பதனுடைய பொருள் அடுக்குகள். நன்மாடங்கள் என்னும் சொல்லை பிரித்து எழுதுகிறப்ப எப்படி எழுதணும்? நன்மை கூட்டல் மாடங்கள். நிலத்தினிடையே என்னும் சொல்லும் பிரித்து எழுதுகிறப்ப எப்படி எழுதணும்? நிலம் கூட்டல் இடையே அப்படின்னு எழுதிருங்க. அடுத்தது முத்து கூட்டல் சுடர், முத்து சுடர், இச்சு சேர்த்துக்கோங்க. அடுத்தது நிலா கூட்டல் ஒளி என்பதை சேர்த்து எழுதுகிறப்ப நிலா ஒளி. சரிங்களா? நிலா ஒளின்னு ஈ இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஈயை டிக் பண்ணிக்கோங்க. அடுத்தது பொருத்துகளை முத்துச்சுடர் போல நிலா ஒளிக்கு கோடு போட்டுக்கோங்க. தூய நிறத்தில் இருக்குது பார்த்தீங்களா, தூய நிறத்தில்னா மாடங்கள், சித்த மகிழ்ச்சினா தென்றல். அடுத்தது வினாக்களுக்கு விடையளி, குறு வினா சிறு வினாலாம் கொடுத்துருக்குறாங்க. அதெல்லாம் நீங்கள் பார்த்து எழுதிக்கோங்க பசங்களா. சரிங்களா? இந்த பாடலை நீங்கள் நன்றாக படித்து பாருங்கள். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா நீங்கள் கேளுங்க. பாடல் படிக்கிறப்ப எப்பொழுதுமே நான் சொல்லுவேன், ஆசிரியருடைய பெயரையும் சேர்த்து தான் நம்ம என்ன பண்ணணும், எழுதணும். சரிங்களா? படித்து வச்சுக்கணும். மனப்பாட பகுதி எழுதுகிறப்ப கீழே ஆசிரியருடைய பெயரும் நம்ம சேர்த்து தாம்மா எழுதணும். நம்ம வேறொரு வகுப்பில் சந்திக்கலாம். இந்த பதிவை உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாழ்க வையகம் குட்டீஸ். நன்றி, வணக்கம்.